இப்போ நாங்கள் சிமெண்ட் ஃபேக்டரி பார்ப்போமா? ஆமி தொப்பி போட்டுட்டோம். எப்படி இருக்கு? இந்த ஒரிஜினல் ஆய் மாதிரி இருக்கா? தொப்பி இப்படியே போவோம் வாங்க. தான் வந்து பாருங்க சீமேந்து ஃபேக்டரி. அண்ணா சூம் பண்ணி வடியாக காட்டுங்கண்ணா. உள்ளுக்கு போயிடாது, இப்போதைக்கு போயிடாது. நாங்கள் சீமேந்து ஃபேக்டரி வந்து இப்படி தான் இருக்கு மக்கள். இங்கே பாருங்க. இது வந்து எங்கட கேகே சீமேந்தில் செய்யப்படும். உடை கேட்க இப்படி கஷ்டமா இருக்கும், சும்மா இருக்கும்?
கஷ்டம் தான்.
கஷ்டம். பார்த்தீங்களா? அப்போ அதுலேருந்து தெரியுது எங்களுடைய சீமேந்து, எங்கள்ட யாழ்ப்பாண சீமேந்துன்ற தரம் என்ன? இங்க இதுக்குள்ளே புத்தகம் இருக்காரு. அந்த இந்த கதை இந்த முந்தி இந்த இப்படியான ஜன்னல் தானே என்ன? இது இப்படி பூட்டுறது, இப்படி திறக்கிறது, இப்படி பூட்டுறது. இந்த
இது ஆவி.
இப்போ நாங்கள் சிமெண்ட் ஃபேக்டரி பார்ப்போமா? சிமெண்ட் ஃபேக்டரி இந்த கடவுளே இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் பார்த்ததில்லை. இந்த இதான் பார்க்க போகிறோம் பாருங்க. இங்கே இந்த அந்த தெரியுது, அங்கே தெரியுது. நாங்கள் இந்த பாருங்க, இந்த பார்த்தீங்களா சீமெந்து ஃபேக்டரியை பாருங்க. இதுதான் வந்து சீமெந்து ஃபேக்டரி. இதில் தெரியுது பாருங்க, உங்களுக்கு சூம் பண்ணி காட்டியிருக்கு. வாங்க இப்படி இந்த பகுதியால் போகலாம், போய் பார்ப்போம். இப்படி ஒரு காணி துண்டு எங்கண்டி அப்பா அம்மாட்ட எடுத்து வச்சிருந்தா இந்த மாதிரி சந்தோஷமா இதுக்கெல்லாம் வந்து இருந்திருக்கலாம். என்ன எங்கண்ட அம்மா அப்பா செய்கிற வேலை. இது பாரு, இதை பாருங்க. இது வந்து இந்த சீமெந்து ஃபேக்ட்ரின்ற அந்த இரும்புகள் எல்லாமே வந்து இதுக்குள்ள வந்து குவிச்சு வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் சீமெந்து ஃபேக்ட்ரி செய்யக்குள்ள இப்போ பாதிக்கப்பட்ட சீமெந்து ஃபேக்ட்ரின்ற இரும்புகளை வந்து அங்கே வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? இங்கே நிறைய ஓடுகள். என்ன இது எந்த இந்த ஓடண்ணா இதுகளெல்லாம்? இப்போ ஒரு ஓட்டுண்ட விலை எவ்வளோண்ணா? இப்போ ஒரு ஓடு 100 ரூபாவா? இங்கே பாருங்க, உப்புல ஓடுகள் இருக்குது, நியாயமான ஓடுகள் இருக்குது. இதுகள் வந்து இந்த மக்களோட ஓடுகள். என்ன நான் நினைக்கிறேன் அந்த வீட்டுண்ட ஓடாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஓட்டுட்ட வெளியே இங்கே யாழ்ப்பாணத்தில் 100 ரூபா. அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய வீடு கட்டிக்காங்க 2 லட்சம். அப்போ என்ன 36 வருஷத்தில் 2 லட்சம் பண்ணான்னா இப்போ 1 கோடிக்கு சமன் என்ன இல்லையம்மா? அவ்வளோ காசு. நான் அப்போ அந்த காலத்தில் அவன்கிட்ட இருந்திருக்கேன் என்ன காசு? இப்போ இவ்வளோ பணக்காரன் இருந்திருப்பான். எங்கிட்ட இப்போ கூட 1 லட்சம் இல்லையே. வேணுமென்னா எங்கிட்ட அக்கௌண்ட்டை போடுறோம் பாருங்க. என்ன நாம இங்கே பாருங்க, இங்கே இங்கே நான் இங்கே காட்டணும். இங்கே பாருங்க, உள்ளே காட்டாமல் அப்படி வெளியில் காட்டுங்க. என்ற அப்புறம் ஆமிக்காரன் கூப்பிட்டு அடிப்பான். இங்கே இந்த என்ன சொல்ல சீமெந்து ஃபேக்ட்ரியின் இரும்புகள் அதுகள் வந்து இஞ்சால இருக்குது. அப்படியே இஞ்சாலையும் ஒரு வீடு இருக்குது. வாங்க அப்படியே போய் இஞ்சால போய் பார்ப்போம். அவனவன் வடிவாடுங்க, அங்கே மக்கள் வடிவாக பார்க்கணும். சரியா? இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு சாமியும் இருக்கா. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் வச்சிருந்துருக்காங்க, கோயில் வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. ஆனால் வித்தியாசமாக இருக்குது. நடராய பெருமான் இருக்கிறார், ஆனால் வித்தியாசமாக இருக்கிறார். என்ன நடராயர் தான் இது. ரப்பரில் நடராயர். கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க வாங்க. நடராயர் பார்த்தீங்களா?
அப்படியா கேமராமேன்? இங்கே பாருங்க, இது வந்து எங்கள்கிட்ட லட்சுமி, முருகா, முருகன் அப்படின்னு எல்லா சாமியும் வந்து சின்ன கோயில். ஆனால் அந்த கோயிலில் வந்து எங்களோட தமிழ் சாமிகளையும் வச்சு தான் கும்பிட்டுருக்கணும். இதில் ஒரு வித்தியாசமான மரம் இருக்குண்ணா.
சாமியில தமிழ் சாமி, சிங்கள சாமி இருக்கா?
பின்ன என்ன, இப்போ தமிழர் கூப்பிட்ற தமிழ் சாமி, சிங்கள மக்கள் கூப்பிட்ற சிங்கள சாமி தானே என்ன? இங்கே பாருங்க, வந்து முழுமையாக வந்து தரமட்டமாக்குற நிலைமையில இருக்குது. இதுவும் ஒரு மக்கள்கிட்ட காணி தான், என்ன ஒரு வீடு தான். ஆனால் சின்னனா இருக்குது, சின்ன வீடாக கட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே. இங்கே பாருங்க அண்ணா, அப்படி உள்ள அஞ்சுண்ணா ஆமின்ற தொப்பி இருக்குண்ணா. ஆமின்ற தொப்பி இருக்கிற எடுக்கட்டா இப்படி இருக்கல எடுக்கணும் கொஞ்சம் தலையில. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஆமின்ற தொப்பி ஒன்று இருக்குது, ஏறி எடுப்போம் பாருங்க. அப்புகாமி அப்புகாமி பெற்றெடுத்த லகுபண்டா மல்லி. இங்க பாருங்க, ஆமி தொப்பி போட்டுட்டோம். எப்படி இருக்கு?
ஒரு சாமி மாதிரி.
இந்த ஒரிஜினல் ஆமி மாதிரி இருக்கா? இப்படித்தான் ஆமிக்காரன் போட்டு வந்து திரியிறோம் அந்த காலங்களில். ஆ, இங்க பாருங்க, இஞ்சால ஓடுகள் எல்லாம் வந்து இப்படியே போட்டு விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஆமி தொப்பி, சரிதானே? ஆமின்ற ஆ ஆமி தொப்பி இப்படியே போம்பாங்க. ம்,
கொஞ்சம் மேலே வச்சுதான்.
இதுதான் ஆமி தொப்பி, சரிதானே? இங்கே பாருங்க மகளே, இது இங்கே கிடந்தது, இந்த குப்பையில் கிடந்தது தான் நான் தலையில தூக்கி போட்டேன்னா பிறகு இங்கே ஆமிக்காரன் வந்து இங்கே எனக்கு விசாரணைக்கு வா, அதுக்கு வாண்டியேண்டா தூக்கி எறிவேன். இப்படி தூக்கி எறிஞ்சிட்டேன், சரிதானே? இந்த தொப்பி வேண்டாம் எனக்கு. என்ன சொன்னால் பிறகு என்ன விசாரணை கூப்பிடக்கூடாது என்ன? ஒரு அண்ணா இங்கே வா, இங்கே வாண்ணே, இதுக்கான பாப்போம், இதுக்கான பாப்போம். அம்மா டி, இங்கே பாரு அண்ணா. வாவ் அண்ணா, பிரம்மாண்டத்தின் உச்சம் அண்ணையா. ஐயோ, ஆமி இருக்கிறாங்க, கேமரா தூக்கிறாங்க. இந்த சீமெந்து ஃபேக்ட்ரி, சீமெந்து ஃபேக்ட்ரி பாருங்க. இது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் சீமெந்து ஃபேக்ட்ரின்னு எழுதி இருக்கு. அம்மா, பிரம்மாண்டமான ஒரு கட்டிடமா. அதை எடுக்கக்கூடாது, வாங்க. ஆமிக்காரன் இருக்கான்னு சரியில்லை. ஒரு பிரச்சனையாக இருக்குது என்று தெரிஞ்சு கொண்டு, ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சோன்னா அந்த பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது. இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரின்ற இது காட்டிட்டு நினைக்கிறேன் நான். பிரம்மாண்டமான ஒரு பில்டிங் இருக்குது. இதுதான் வந்து மெயின் ஆஃபீஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி பின்னுக்கு தான் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் சிமெண்ட் ஃபேக்ட்ரியை. அண்ணா ரெண்டு லொரி பட்டி இருக்குண்ணா, அதை ஏற்றுவோமா? அண்ணா ரெண்டு லொரி பட்டி இருக்குது. இதுக்குள்ள என்ன கிடக்கோ தெரியா? என்ன கிடக்கா ஏதாச்சும்? தம்பி எதுவும் இருக்காடா உள்ள? இருக்கா உள்ள? என்ன இருக்கு? சாமான் இருக்கா? சரி, லொரி பட்டியை ஏற்றுவோம் இப்போ நாங்கள் ரெண்டையும். அண்ணா வர சொல்லுங்க. இங்கே பாருங்க, லொரி பட்டி இருக்குது. இதுக்குள்ள என்ன நடக்குன்னு பார்ப்போம் பார்ப்போம்.
ஆஹா, கீழுக்கு எல்லாம் உக்கி வேறு ஒன்றும் இல்லை, என்ன உக்கி போயிருக்கு. ஆனால் அந்த வெளி கதவுகள்லாம் நல்லா இருக்குது, கீழுக்கெல்லாம் ஃபுல்லாக உக்கி போயிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, அதில் ரெண்டு லொரி பட்டியும் இருக்குது. உண்மையில சொல்கிறேன், இதெல்லாம் கல்லர் இப்போ பார்த்தாகலடா இல்லை, இந்த இரும்புகள் இதுகளுக்கு எடுக்கிறாங்களா அப்படியே தூக்கிட்டு போயிடுவானுங்க. இது பாருங்க, இதெல்லாம் இப்போ வீட்டுக்காரர் உரிமையாளர் வந்து ஃபெக்கை போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கணும். அண்ணா இங்கேண்ணா வடகம் செய்கிறதுக்கு நல்ல வேப்பம் பூவை பாருங்க. ஆமாம், வடகம் செய்கிறீங்களா வீட்டில்? பிடிங்கிட்டு போமா? சரி, இதைத்தான் காட்டும். இதை முஞ்சி பாருங்க, இந்த தெல்லிப்பளையில் அது மாங்கொல்லை கிராமத்தில் இந்த வேப்பம் பூவை பாருங்க, இப்படி காய்ச்சி போய் கிடக்குன்னு பாருங்க. இதெல்லாம் எங்கண்ட வடகம் செய்கிறது. இங்கே பாருங்க, இவ்வளோ வேப்பம் பூ இருக்குன்னு. இதுலேயே இவ்வளோ இருக்குன்னு இங்கே பாருங்க. ஆமாம், அவ்வளோ இருக்குது. இப்போ வாங்க, இப்படி என்ன இருக்கா சுற்றி பார்ப்போம். வேப்பம் பூ நீங்கள் சாப்பிடுவீங்களா? சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க ப்ளீஸ். அண்ணா சாப்பிடுங்க ப்ளீஸ். எனக்கா சாப்பிடுங்க. ம் சரி, ம் எனக்கா சாப்பிடுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ளே வந்து பாமி இருக்குது, சரிதானே? படையினர் வந்து இப்பயும் அதுக்குள்ளே இருக்கிறபடியால் அதை பார்க்க வேண்டாம். இங்கே பாருங்க, இவர் வந்து உங்களுடைய பிள்ளையார். இங்க பாருங்க, பிள்ளையாருக்கும் இதில் ஒரு கோயில் கட்டி இருக்கிறாங்க. என்ன இங்கே பார்த்தீங்களா, பிள்ளையார் இருக்கிறார், புத்த பகவான் இருக்கிறார்.
பாம்பு இருக்கு.
எங்கே?
இதில் அந்த அன்னைக்கு.
எங்கண்ணா? ஆ, பாம்பு கூடு. இங்கே பாருங்க, பாம்பு கூடு.
நிற்கிதாங்க, எட்டி பார்த்துட்டு போகுது.
டேய், இங்கே கீழே காட்டும், கீழே காட்டுங்க அப்படியே. இங்கே பாருங்க.
பாம்பு ஒன்று எட்டி பார்த்தது.
பாம்பட்டி பார்த்தா இல்லாட்டி நீங்கள் எட்டி பார்த்துறீங்களா? இங்கே பாருங்க, செம்பெல்லாம் வச்சிருக்காங்க. சரி மக்களே, பார்த்தீங்களா, ஒரு ஆலமரத்துக்குள்ள இப்பயும் பிள்ளையாட்ட படம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆ
சுவரெல்லாம் எடுத்து வச்சாங்க.
ஆ, இங்கே பாருங்க, இங்கே கேடர்கள் இல்லாமல் இங்கே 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 இருக்குது தொப்பி.
இங்கே தொப்பிக்க.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஆமின்ற தொப்பி இருக்குது பாருங்க. அப்படியே நைஞ்சு போய் கிடக்கு, அப்படியே போட்டுருவோம். இந்தா பாருங்க, இதுதான் சீமேந்து ஃபேக்ட்ரி. இதுதான் வந்து பாருங்க சீமேந்து ஃபேக்ட்ரி. அண்ணா சூம் பண்ணி வடியாக காட்டுங்கண்ணா. உள்ளுக்கு போயிடாது, இப்போதைக்கு போயிடாது. நாங்கள் சீமேந்து ஃபேக்ட்ரி வந்து இப்படி தான் இருக்கு மக்கள். இங்கே பாருங்க, எங்கட யாழ்ப்பாணத்து சீமேந்து ஃபேக்ட்ரி. இப்போ நான் அம்மாவோட கதைச்ச வீடான இருந்தாலும் சரி, இப்போ இந்த இதில் இருக்கிற வீடுகள் என்றாலும் சரி, எல்லாமே வந்து எங்களுடைய இந்த மாங்கொல்லை கிராமத்தில் இருக்கிற தெல்லிப்பளை சீமேந்து ஃபேக்ட்ரியில இருந்து தான் இந்த வீடுகள் எல்லாமே கட்டப்பட்டது. அப்போ கட்டப்பட்ட வீடுகள் இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு வைரமாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே இதெல்லாம் அந்த ஆமிக்காரண்ட அந்த வேலி அடைக்கிற கம்பியெல்லாம் என்னண்ணா அப்படி இங்கே வாங்க, இதுக்குள்ளால பார்க்கல வேண்டாம் இருக்கா பார்ப்போம் வாங்க. இங்கே வாங்க அண்ணா, இதுக்கால பார்ப்போம்.
இது வந்து அந்த என்னென்னு சொல்கிறேன்னா, அந்த முதல் வந்து வேலியில் வழி எடுக்கலாம், எடுங்க கொஞ்சம் நிமித்தி எடுங்க. இதுலெல்லாம் பாதின்னு சொன்னால் அந்த வீதிகள் இருக்குது பாருங்க, அதில் வீதிகள் பார்க்க தெரியுது. இப்போ ஆமைக்காரன் என்ன செய்கிறான்னு சொன்னான்னா, ஏன்னா இப்போ இந்த இடத்த பிடிச்சிட்டு இந்த மதில்கள் எல்லையில் எல்லாத்தையுமே வந்து தரமட்டம் ஆக்கிடுறான். ஏன்னா தரமட்டம் ஆக்கிட்டு ஒரு நிலப்பிரதேசமாக ஆக்கி வச்சிருக்கிறதால தான் அந்த இதாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இங்கே இப்போ வந்து இதெல்லாம் பத்தியாக இருந்த இடங்கள் இப்போ ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க பாருங்க மக்கள். இப்போ க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. பெக்கோ வாகனங்கள் போட்டு க்ளீன் பண்ணுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, அவங்க க்ளீன் பண்ணட்டும், நாங்கள் இந்த பக்கம் போவோம். என்ன இந்த வீட்டை ஒருக்கா பாப்போமா, இப்படி நல்லா உயர்த்தி கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த வீடு, இந்த வீட்டை பாருங்க, இதுக்கு முன்னுக்கு நல்ல ஒரு நெல்லி மரம் நிற்கிது. ஐயா என்ன நடக்குள்ள?
நாங்கள் அந்த மழை அஞ்சு ஜேசிபி அடிக்கிறோம்.
வீட்டுக்காரல்லானோ பார்க்கலாம் இருக்கா வீட்டை?
வீட்டுக்காரர் இல்லை, வந்து போய் பாருங்க. நாங்கள் அந்த கேகஸ் போலீஸில் போலீஸ் தான் செய்கிறோம்.
போலீஸ் வந்தீங்க? ஆ
இப்போ அவங்க போலீஸில் போலீஸ் நடத்துறது எங்களோட பேரெல்லாம் கொடுத்து வேறாக நிற்கிறாரு, நாங்கள் தான் நிற்கிறோம் போலீஸில்.
ஆ ரைட்டுண்ணா. ஆ ஆ ஆ ரைட்டு.
இப்போ
அப்போ இந்த வீட்டை ஃபுல்லாக உடைக்க போயிடணுமோ?
இல்லை இல்லை இல்லை, ஃபுல்லாக விட.
ஆ ஆ சரி. இதெல்லாம் இந்த இரும்புகள் எல்லாம் நிறைய கிடக்குண்ணே.
அதில் பைக் வாங்கி அடிக்கிறோம்.
ஆ ரைட்டு.
அப்படி அடிக்கிறேன், எப்படி அடிக்கிறேன்.
ஆ எங்கே நிற்கிறேன்? ஆ சரி, நான் பார்க்குறேன், கதைக்கிறேன்.
இது ஆமி இல்லை.
ஆ இது வந்து மீன் தொட்டி என்ன?
ஆமி இல்லை, ஆமி மீன்.
நல்ல கண்ணாடி போட்டுருக்காங்களே.
ஆ
என்ன என்ன கண்ணு இது? நம்ம வானத்தில் கண்ணாடி போல இருக்கு.
ஆ
நல்ல புத்த பகவான் ஒருத்தர் இருக்கிற உணவு கொடுக்குற மாதிரி. என்ன எப்படி இந்த வீட்டை பாருங்க. இங்கே இதுதானே என்ன உங்கள்கிட்ட கேகே சீமெந்து பாருங்க. சார் உடைக்க எவ்வளோ சுகமாக இருக்கோ இல்லாட்டி கஷ்டமாக இருக்கோ? இங்கே பாருங்க. ஆ இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து எங்கள்கிட்ட கேகே சீமெந்தில் செய்யப்பட்டு உடைக்க இப்படி கஷ்டமாக இருக்கோ சுகமாக இருக்கோ?
கசம்
கஷ்டம். பார்த்தீங்களா? அப்போ அதுலேருந்து தெரியுது எங்களுடைய சீமெந்து, எங்கள்கிட்ட யாழ்ப்பாண சீமெந்துன்ற தரம் என்ன?
தரம் தரம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அந்த ஃபேக்ட்ரி எல்லாம் இருந்து?
இதுதான் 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 சிமெண்ட்.
ஓ இது சிமெண்ட் ஃபேக்ட்ரி தெரியும் உங்களுக்கு?
ஆ ஓ நான் எங்கிற நான் 18 வயசாக இடமே வந்து நான் 90ஆம் ஆண்டு எங்கிற மயிலட்டியில் அப்போ தெரியும்.
தெரியுமா அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி? எப்போ ம் வேலை செஞ்சுருக்கிறீங்களோ இல்லை?
வேலை செய்யலை, நம்ம இங்கே அங்கே சொந்தக்காரன் செய்யலை.
ம் அப்போக்கு இந்த இடம் ஒரு வேறு லெவலில் இருந்திருக்கும் என்ன?
நல்ல லெவலாக தான் இருந்தது.
அதான் இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் இது எல்லாம் அவ்வளவு இல்லை. மக்கள்கிட்ட காணியை மக்கள்கிட்ட கொடுத்தா மக்கள் உடனே இந்த பாருங்க, இப்பயே பாருங்க, விட்டு எத்தனை நாள்?
விட்டு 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 வந்தெல்லாம் இருந்தது.
விட்டு எத்தனை நாள்? இப்போ அதுக்குள்ளேயே இந்த எல்லாமே இப்போ இந்த க்ளீன் பண்ணி கொண்டு 45 வீடு.
அதுவுமே தெரியும். 45 விழா விட்டார்.
இதுக்கு 45 வீடு இருக்கா?
ஆ
ஆ ரைட், 45 வீடு விட்டுருக்குறாங்க. ஓகே ஒரு ஐயா கதைச்சிருந்தீங்கன்னா மிக நன்றி. என்ன உங்களுக்கு பேர்?
ஸ்ரீதரன்.
ஸ்ரீதரன். இப்போ பின்னுக்கு என்ன செய்யணும் வேல்? ஆ
அதான்
அண்ணா செருப்பறந்து போச்சு. இங்கே பாருங்க வீட்டை பார்த்தீங்களா? அப்பா செம்ம வீடு. என்ன இஞ்சோல பாருங்க அம்மா.
எல்லாம் வீட்டுக்காரர்கள் எல்லாம் தாங்க காசு கொடுத்து எல்லாம்
ஆ, right right right.
ஏன்னா இந்த விபத்தில் எடுத்து போவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, இங்கே பாருங்க, இஞ்சால பாருங்க. என்ன பிரம்மாண்டத்தின் உச்சம் என்ன? ஏன்னா அந்த காலத்துல பிரம்மாண்டத்தின் உச்சம்னு தானே சொல்லுவாங்க. என்ன ஒரு 36 வருஷம் இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சுருக்காங்க.
பாருங்க, அந்த படிப்பு இருக்கும்.
அதானா? ஆ, அந்த அஞ்சு பாருங்க, இந்த மேலுக்கு அண்ணா, அந்த மேலுக்கு ஒருக்கா காட்டுனா அந்த இப்போ கட்டுற வீடு எல்லாம் படிப்பு படிப்பு வரும் பாருங்க.
படிப்பு.
அண்ணா, இப்படி இந்த மேலுக்கு இந்த பகுதியில எல்லாம் படிப்பு வரும். இங்கே ஒரு படிப்பு இருக்கா?
75 வருஷம்.
ஓ, 75, 35.
75 வருஷம்.
இந்த வீடோ? ஐயையோ. ஆ, இதில் பார்த்தீங்கன்னா ஆமின்ற சூக்கள் இருக்கு. நல்லதா?
ஆவி தான் இருக்கு.
ஆமின்ற சூ நல்லம்மா. இங்கே பாருங்க, ஆமின்ற இந்த நிறைய சூக்கள் இருக்கு. இது என்ன மிதிவடியாக கட்ட போடுறதோ?
நிர்வகித்தாங்க.
இது ஒன்றும் செய்யல தானே? இங்கே பாருங்க, இங்கே அடுத்த தொப்பி இருக்கு. அப்புக்காமி தொப்பி. இது போடலாமா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு தொப்பி இருக்கு பாருங்க. தொப்பி தான் நிறைய இருக்கு. என்ன இதுக்கெல்லாம் கொண்டு போகாதுண்டோ?
ஆ, கொண்டு
அதான் அதான். என்ன இங்கே பாருங்க, எல்லாம் பழுதா தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. சரி பாருங்க, இங்கே புத்த போன வச்சுருக்காங்களே பிட்டு இருந்தோ இதில்.
ம். சுற்றி தான் கொமௌண்ட் பண்ணலாம்.
ஆ, வணக்குது பாருங்க. இங்கே இதுக்குள்ளேயும் புத்தகவான் இருக்காரு. அந்த இந்த கதை இந்த முந்தி இந்த இப்படியான ஜன்னல் தானே என்ன? இது இப்படி பூட்டுறது, இப்படி திறக்கிறது, இப்படி பூட்டுறது. இந்த
இது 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 ஆவி கட்டு.
ஆ ஆ, ரைட் ரைட்.
நாங்கள் பாருங்க.
இல்லை இல்லை, இதோ இல்லை சேம் ஓ
இது வீடு வீடு ஓகே. இது ஆமி கட்டு நாங்கள் பாதி.
ஆ, ரைட்டு. நான் இதுக்கலாம் என்ன ஃபைல் இதில் நிறைய கிடக்குது. இதெல்லாம் பிடுங்க வேண்டாம். என்ன சரி, இப்போ சந்தோஷம். ஓகே, இஞ்சால பாருங்க. அண்ணா, இதில் எத்தனை பேர் காணியாமா வீட்டில் ஒரே இதில்?
இது ஒரு 45 பேர் போகிறாங்க.
அண்ணா நிமித்தப்படி என்ன போனேன்? 45 பேரை போகிறாங்க.
3 பேர்.
3 பேர். சரி, சந்தோஷம். ஓகே தானே உறவு? அண்ணா சந்தோஷம். வேணாம், அப்படி இப்படி இந்த பக்கம் போவோம். இப்போ இஞ்சாலையும் இருக்கும் வீடுகள்லாம் போகலாம்.
உங்கள் ஓ, வேறு கோவில் இருக்குது.
ஆ, ரைட். அந்த கோயில் என்ன கோயில்?
அது.